ஹலோ ஃப்ரெண்ட், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பாக்கியலட்சுமி சீரியலில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமி சீரியலில் என்ன போட போகிறாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னா ஈஸ்வரி வந்து கோபிகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. என் உறவுகளோட உறவு, அந்த பையன் ரொம்ப நல்லவன், ஃபாரினில் வந்து வேலை பார்க்குறான், கை நிறைய சம்பளம். இனியாவுக்கு வந்து என்ன மாதிரி யார்கிட்டையும் சொல்லாமல் அவசர அவசரமாக எதுக்காக இப்போ கல்யாணம் பண்ணணும், இப்போ ரொம்ப அவசரமாக சொல்கிறாங்க. என்னடா என்ன நினச்சிட்டு இருக்க, திடீர்னு நாளைக்கே கோயிலில் போய் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு வந்தால் என்னடா அம்மா அப்படி வார்த்தையை கூட பேசாதீங்க அப்படி சொல்கிறாரு. உன்னால் தாங்க முடியுமா, வார்த்தையை கூட பேசாதேன்னு சொல்கிற, ஏன் அது நடக்காதுன்னு சொல்ல முடியும், நடக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குடா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க? ஆமாம், அதனால தான் சொல்கிறேன். அப்படி இனியா வந்து இது சொல்ல முடியாது, எப்போ காதலிக்க ஆரம்பித்தாலோ அவளை நம்ம நம்பக்கூடாது, அதனால தான்டா அவசர அவசரமாக கல்யாணம் பண்ணுறேன். இல்லை அவள் காலேஜ் படிப்பே இன்னும் முடிக்கலை, அதனால தான்மா அவள் சொல்கிறேன் முடிக்கலை, அவள் முடிக்கிறா முடிக்காமல் அது பிரச்சனை கிடையாது, பையன் வெளிநாட்டில் இருக்கான், இந்த மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளை வந்து கிடைக்க மாட்டான், அதனால் கல்யாணத்தை பண்ணி அனுப்புறதாண்டா நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. கோபி இருந்தாலும் சரிம்மா, பாக்கியா ஃபேமிலியில் எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சுதுன்னா பிரச்சனை ஆயிடலாம், அதுக்கு தான் சொன்னேன். ஏன் எனக்கு உரிமை இல்லையா, நான் பாட்டி நீ அப்பா, வாயை மூடிக்கிட்டு இருடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா நேராக போய் உறவுக்காரங்க வந்துடுறாங்க. வாங்க வாங்க உட்காருங்கன்னு சொல்கிறாங்க. உட்காந்த உடனே என்ன எப்படி இருக்குங்க என்ன எல்லாம் பேசுகிறாங்க. உடனே எல்லோரும் வந்து நிற்கிறாங்க. உடனே பாக்கியா வந்து பார்த்தோன்னா பார்க்குறது என்ன பாட்டி ஒரு மாதிரி பேசுகிறாங்களே, என்ன வெளிநாட்டில் சம்பளம் பார்க்குறா, அவள் அப்பா பிஸ்னஸ் பண்ணுறா, இதெல்லாம் பார்த்தோன்னே எல்லாருக்குமே சந்தோஷம் இருக்குது. எழில் வந்து கண்ணை காட்டுறா. அவன் போய் இனியாவை கூட்டிகிட்டு வா அமிர்தா அப்படி சொல்கிறாங்க. ஆனால் சாதாரண சுடிதார் தான் போட்டுட்டு அங்கேயே கூப்பிட்டு வந்து இனியா பார்க்குறா. உடனே பாக்கியா கண்ணை காட்டுறாங்க. இனியா போயிடுறா. உடனே சந்தேகமாயிடுது, என்னது இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கேம்மா அப்படி சொல்லி எலி சொல்கிறா, வாக்கு கண்ணாலே காட்டுறாங்க. அதுக்கப்புறம் நேராக பாட்டியை கூப்பிட்டுட்டு இங்கே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வாயை மூடு பாக்கியா, எதுவாக இருந்தாலும் அவங்க போன பிறகு பேசி இப்போ எதுவும் பேசாதே சொல்கிறாங்க. சரி அப்படி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, என்ன ஆச்சு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாக்கியா வந்து நேராக வந்து பாட்டிக்கிட்ட என்ன பாட்டி என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து பேசி சரி ரொம்ப நல்லாயிருக்கு, நாள் வந்து நாங்கள் குறிச்சிக்கிறோம், நீங்கள் போயிட்டு வாங்க, நாளைக்கே நிச்சயத்தை வச்சுக்கலான்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு பாக்கியா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. நாம நினச்சி சரிதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் எல்லோரும் பேசி முடித்தோடனே இனியாவும் அப்படியே அதிர்ச்சியாகி மாடிக்கு போயிடுறா. அதுக்கப்புறம் எல்லோரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி முடித்து எல்லாம் வந்து பேசுகிறாங்க. இந்த பாட்டியால் ஏதாவது ஒரு பிரச்சனை வீட்டுக்குள்ளே வந்து கொண்டு வந்துகிட்டே தான் இருக்கணும். இந்த பாட்டிக்கு கொஞ்சம் கூட திமிரு அணையிற மாதிரியே தெரியல, எப்போ பாரு அடுத்தவங்களை துன்புறுத்துதே இந்த பாட்டிக்கு வேலையாக வந்து போச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி சரி பாக்கியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோவம் கோவமாக வருது. ஒரு பக்கம் எழிலுக்கு கோவம் வருது, அவன் பொண்டாட்டி எல்லாருமே வந்து கண்ணை கட்டுறாங்க, யார்கிட்டையுமே வந்து சொல்லலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செழியன் வந்து பாட்டி பக்கம் தான் நிற்பாங்க. அப்புறம் என்ன செய்யணும்னு தெரியலையே, சரி எல்லோரும் போட்டு நாங்கள் போயிட்டு வரோம்னு சொல்லி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு என்ன கிடைக்குதுன்னா இப்போ பயங்கரமாக சண்டை போடுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க மனசுக்குள்ளே, இனியா வந்து காலேஜ் படிக்கிறா தெரியும்ல, அவள் சின்ன பொண்ணு, அவளுக்கு எதுக்காக வந்து பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவள் சின்ன பொண்ணுன்னா அவள் நாளைக்கு இழுத்துட்டு ஓடிடுவா, அதெல்லாம் முடியாது, கல்யாணம் நடந்தே ஆக முடியாது, நிச்சயம் நாளைக்கு நடக்க போகுதுன்னு கத்துறாங்க.
இந்த நிச்சயம் வந்து ஒரு நாள் நடக்காது, அதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன். சின்னியா இல்லை பொண்ணு சொல்லி பாக்கியா வந்து இப்போல்லாம் அத்தை அப்படின்னு சொல்லி பார்க்குறதில்ல. ஏன்னா ஓவராக போகிறதுனால பயங்கரமாக எதிர்த்து பேசுகிறாங்க. முடியவே முடியாது, என் பொண்ணுக்கு நாளைக்கு நிச்சயம் நடக்காது அப்படின்னு கத்துறாங்க. நடந்தே தீரும், நிச்சயத்தை நான் நடத்தி காட்டுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்துருவோம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனியா வந்து பாட்டியையும் அப்பாவையும் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, என் சம்மதம் இல்லாமல் இப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க சொல்லிட்டு பாட்டி வந்து ரொம்ப ஓவராக போகிறாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன கூத்தெல்லாம் வந்து நடக்க போகுது தெரியல. டெய்லி ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறனால டிஆர்பியில் முன்னணியில் இந்த சீரியல் இருக்குது. இருந்தாலும் சீக்கிரமாகவே முடிக்க போகிறாங்க, பார்ப்போம்.